ஒரு மூன்று நாலு நாட்களா டிஎஸ்பி சுந்தரேசன், அதாவது கரெக்டா சொல்லணும் அப்படின்னா முன்னாள் டிஎஸ்பி, இப்ப சஸ்பென்ஷன்ல இருக்காப்ல, மயிலாடுதுறை டிஎஸ்பி சுந்தரேசன் நடந்து போறாரு, அவருக்கு வந்து கார் இல்லை, நடந்தே போயிட்டு வராரு, எவ்வளோ பெரிய தியாகி அப்படின்லாம் இந்த ஓலிமர் சேனல்காரன் டிஎஸ்பி சுந்தரேசன் வந்து நடந்து போறத வீடியோ எடுத்து போட்டு அது சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகி அது அவரு ஒரு பக்கம் மறுபடியும் பேட்டியை கொடுத்து என்ன மாதிரி உத்தம நீர் இந்த நாட்டில் உண்டா, என்ன மாதிரி யோகியன் நாட்டில் உண்டா, என்னை விட யோக்கியனோ இல்லை என்ன அயோக்கியனோ நிரூபிச்சுட்டா நான் வந்து தொங்கிருவேன் தொங்கி அப்படின்லாம் வசனம் பேசிக்கிட்டு சுத்திட்டு இருந்தாப்புல இந்த நபர். சரி, ஏதோ நடந்திருக்கு, நம்ம கவனிப்போம் செய்தியை, தரவுகள் கிடைச்ச பிறகு பேசுவோம் அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இதற்கிடையில இந்த ஆடு மேய்க்கிற பையன் அண்ணாமலையும் இந்த எச்சக்கல ராஜாவும் இந்த டிஎஸ்பி சுந்தரேசன், அதாவது சஸ்பென்ஷன்ல இருக்கிற டிஎஸ்பி சுந்தரேசனுக்கு முட்டு கொடுத்து எக்ஸ் தளத்துல பதிவு போட்டு, இவரை மாதிரி யோகியவான் டிஎஸ்பி யாராவது உண்டா, ஆஹா ஓஹோ, இவரை மாதிரி உண்மையா உழைச்சவர் யாராவது உண்டா, ஆஹா ஓஹோ, இவரை மாதிரி நேர்மையா நடந்துகிட்டு மதுவிலக்கு துறையில சிறப்பா செயல்பட்டு கைது பண்ணவர்கள் யாராவது உண்டா, ஆஹா ஓஹோ அப்படின்னு இந்த ஆடு மேய்க்கிற பயலும் இந்த எச்சக்கல ராஜாவும் வாசியோ வாசின்னு எக்ஸ் தளத்துல வாசிச்சாங்க. நமக்கு உறுதியாயிடுச்சு இந்த டிஎஸ்பிக்கு சங்கிக்கான அத்தனை முகலட்சணமும் அத்தனை க கலையும் மூஞ்சில தாண்டவம் ஆடுது. இந்த சுந்தரேசன் அக்மார்க் முத்திரை குத்தப்பட்ட அயோக்கிய சங்கிப்பய கும்பல்ல ஒருத்தன் அப்படிங்கிறத இந்த சுந்தரேசன் வச்ச அலிகேஷன் என்ன, குற்றச்சாட்டு என்ன அப்படிங்கிறதும் தெரியும். சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி டேவிட்சன் ஆசீர்வாதத்தின் மேலையும் உளவுத்துறை தலைவர் செந்தில்வேலன் மீதும் இவர் பகிரங்க குற்றச்சாட்டையும் வச்சாரு. உயர் அதிகாரிகள் தான் வந்து லஞ்சத்தை கொடுக்கல அப்படிங்கிறதுனால, லஞ்சம் வசூல் பண்ணி கொடுக்கல அப்படிங்கிறதுனாலையும், நான் நேர்மையா இருக்கேன் அப்படிங்கிறதுனாலையும் தன்னை குறி வைக்கிறாங்க. தன் வாகனம் பறிக்கப்பட்டது கூட எதனால அப்படின்னா, தான் நேர்மையா காவல்துறையோட விதிமுறையை பின்பற்றின, தன்னோட வாகனத்தை அமைச்சரோட பாதுகாப்புக்காக வழங்க வேண்டிய விதிமுறை இல்லை, அதனால நான் கொடுக்கல, அதனால என்கிட்ட வாகனத்தை புடுங்கிட்டாங்க அப்படின்னு இவர் வீராதி வீரர் சூராதி சூரர்னு சொல்லிக்கிட்டாப்ல. இது இது வரைக்கும் நடந்த விஷயம். இப்போ நம்ம அப்படியே கொஞ்சம் பிளாஷ்பேக்கு போவோம். இவர் வந்து உண்மையிலேயே நேர்மையான அதிகாரியா? நேர்மையான அதிகாரிகளை இருந்தால் நம்ம வாழ்த்தலாம், வரவேற்கலாம், பாராட்டலாம், அவருக்கு துணையா நாமளும் பதிவு பண்ணலாம். ஆனா இவரோட ரெக்கார்டு அப்படி இருக்கா அப்படின்னா கிடையாது. இப்போ இல்லை, ரெண்டாயிரத்தி எட்டாவது வருஷம் ரெண்டாயிரத்தி எட்டாவது வருஷம் இவர் வந்து துரைப்பாக்கத்துல காவல் ஆய்வாளரா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்பவே அந்த ரெண்டாயிரத்தி எட்டாவது வருஷமே சிஎம் ஆபீஸ்க்கு இவர் மேல கம்ப்ளைண்ட் போகுது. என்னன்னு கம்ப்ளைண்ட் போகுது? அராஜகமா லஞ்சம் வசூல் பண்றாரு, கரார் வசூல்ல ஈடுபடுறாரு, அது மட்டும் இல்லாம அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்றாரு அப்படிங்கிற மாதிரியான புகார்கள் எல்லாம் வந்து சிஎம் ஆபீஸ்க்கு போகுது. அந்த புகார் கடிதம் வந்து சிஎம் ஆபீஸ்ல இருந்து, முதலமைச்சர் அலுவலகத்துல இருந்து டிஜிபி ஆபீஸ்க்கு மாத்தி விடுறாங்க அந்த அந்த கடிதத்தை விசாரிக்க சொல்லி. டிஜிபி ஆபீஸ்ல இருந்து ஐஜி லெவல் ரேங்கிங் ஆபீசரை ஒருத்தரை நிர்ணயிச்சு என்ன நடந்துச்சு, இவர் மேல உள்ள குற்றச்சாட்டுகள் என்ன அப்படிங்கிறத புகாரை விசாரணை பண்றாங்க. விசாரணை பண்ணதுல இவர் மேல இருபத்தி நாலு குற்றச்சாட்டுகள் வந்து உண்மைதான் அப்படின்னு நிரூபிக்கப்படுது. இந்த லஞ்சம் வாங்கினது, அதிகார துஷ் துஷ்பிரோ துஷ்பிரயோகம் பண்ணது அப்படிங்கிறதெல்லாம் இவர் மட்டும் அந்த குற்றச்செயலில் ஈடுபட்டார் நிரூபிக்கப்படல. காவல் ஆய்வாளரான இந்த சுந்தரேசன், தலைமை காவலரான ராபர்ட், அவரோட வாகன ஓட்டுநரான பன்னீர்செல்வம் பன்னீர்செல்வம் ஆஹ் இந்த பன்னீர்செல்வம் தான் இப்ப வீடியோ வெளியிட்டு இருக்காருன்னு நினைக்க, வீடியோ வெளியிட்டு அவரை மாதிரி உத்தமன் யோகியன் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த இந்த சுந்தரேசனுக்கு ஆதரவா வீடியோ வெளியிட்டிருக்காரு. இவங்க மூணு மே பேருமே குற்றவாளிகள், அதாவது இவர் இவர்கள் செய்த குற்றம் வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அந்த இருபத்தி நாலு குற்றச்சாட்டும் நிரூபிக்கப்பட்டுச்சு. அதுல ஒன்னு ரெண்டு சாம்பிளுக்கு நாம சொல்றோம் பாருங்க. மூணு ஒன்னு ரெண்டாயிரத்தி எட்டு அப்போ சட்டவிரோதமா மண் மதுபான பாரில் வந்து சோதனை நடத்தி, சட்டவிரோத மதுபான பார் அதுல சோதனை நடத்தி அப்போ முப்பதாயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கியிருக்கார். பதினெட்டு ஒன்னு ரெண்டாயிரத்தி எட்டுல வாகன சோதனையில மதுபான பாட்டில்கள் வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லி சோதனை பண்ணி அவங்க கிட்ட எட்டாயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கியிருக்காரு. இருபத்தி ரெண்டு ஒன்னு ரெண்டாயிரத்தி எட்டுல சிடி டிவிடி எல்லாம் விற்பாங்க இல்லையா, அப்போ அப்போ அந்த சினிமாக்களுக்கான டிவிடி சிடி விற்கிறது, திருட்டு டிவிடி அப்படிங்கிறதெல்லாம் பெரிய பிரச்சனையாயிருச்சு. அதுக்காக சாதாரணமா படத்தோட டிவிடி, பழைய படங்களோட டிவிடி சிடி எல்லாம் விற்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட சோதனை நடத்தி நீ புது படத்தோட டிவிடி எல்லாம் விற்கிற அப்படின்னு சொல்லி பொய் கேஸ் போட்டுருவேன்னு சொல்லி அவங்கள மிரட்டி அவங்க கிட்ட பத்தாயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் பெருங்குடி பஞ்சாயத்தோட துணைத் தலைவர் அவரை வந்து முதல் முறை நான் புதுசா இன்ஸ்பெக்டரா அப்பாயிண்ட் ஆயிருக்கேன், எஸ்ஐயா இருந்து ஏதாவது பார்த்து பண்ணு அப்படின்னு கேட்டிருக்காரு அந்த துணைத் தலைவர்கிட்ட, பெருங்குடி துணைத் தலைவர்கிட்ட. அவர் ஏதோ முதல் தடவை மரியாதையா கேட்கிறாரு அப்படின்னு ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்திருக்காரு. அதை அப்படியே தொடர்ச்சியா அப்பப்ப கேட்க ஆரம்பிச்சிருக்காரு. தொடர்ச்சியா இவரும் ஐயாயிரம், பத்தாயிரம், நாலாயிரம், ரெண்டாயிரம்னு கிட்டத்தட்ட நாற்பதாயிரத்துக்கும் மேல இவருக்கு லஞ்சமா கொடுத்திருக்காரு. ஒரு கட்டத்துல ஆரம்பத்துல அன்பளிப்பு ஏதாவது கொடுன்னு கேட்ட இவர் வந்து முன்ன மாதிரியே உன் மேல பொய் கேஸ் போட்டு உள்ள தள்ளிடுவேன், குண்டர் சட்டத்துல அடைச்சிருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டி இவர்கிட்ட நாற்பதாயிரம் ரூபாய் லஞ்சம் பெற்றிருக்கார் பெருங்குடி துணைத் தலைவர்கிட்ட. அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டரா இன்ஸ்பெக்டரா இருந்தப்பவே அப்பவே அந்த ரெண்டாயிரத்தி எட்டு காலகட்டத்துல தெருவோர கடைகள், பழைய இரும்பு கடை, டாஸ்மார்க் பார் உரிமையாளர்கள் இவங்க கிட்ட எல்லாம் தொடர்ச்சியான வசூல் வேட்டையில ஈடுபட்டிருக்காரு. ஹிஸ்டரி ஷீட்டர் குற்றவாளிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட, கஞ்சா விற்கிறவங்க கிட்ட, நில வியாபாரிகள், ரியல் எஸ்டேட் நபர்கள் கிட்ட அப்படின்னு சும்மா பணத்துல எக்கச்சக்கமா பூந்து விளையாடி பயங்கரமான சம்பாத்தியம், பயங்கரமான செல்வ செழிப்பு அப்படின்னு எல்லாத்தையும் சேர்த்து வச்சிருக்காரு. இது வந்து ஒரு சில உதாரணங்கள் வந்து அவர் வாங்கினது. இது நம்ம ஏதோ போற போக்குல அவர் மேல குற்றச்சாட்டு வைக்கல. நம்ம சொன்னோம் இல்லையா, ஐஜி லெவல்ல ஆபீசரை நிர்ணயிச்சு விசாரணை நடத்தினாங்கன்னு, இது எல்லாமே சந்தேகத்திற்கு இடமின்றி நிரூபிக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள். நிரூபிக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளா இருந்தாலும் அப்ப இவர் மேல இந்த எல்லா குற்றச்சாட்டுகளும் நிரூபிக்கப்பட்டாலும் அப்ப அவருக்கு வந்து சஸ்பென்ஷன் ஏதாவது கிடைச்சிச்சா, ஏதாவது தண்டனை வழங்கினாங்களா அப்படின்னா கிடையாது. அது அதுக்கு மாறா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா மூணு வருஷம் இவரோட சம்பள உயர்வு, வருஷம் வருஷம் இந்த இன்கிரிமெண்ட் போடுவாங்க இல்லையா, அதை மூணு வருஷத்துக்கு நிறுத்தி வைக்கிறத மட்டுமே இவருக்கு தண்டனை கொடுத்திருக்காங்க. பாருங்க, அதிகாரிகள் மக்கள் தப்பு பண்ணா ஒரு தண்டனை, அதிகாரிகள் தப்பு பண்ணா அதிகாரிகள் வந்து இன்னொரு அதிகாரிக்கு என்ன தண்டனை கொடுக்குறாங்க பாருங்க, எவ்வளவு கடினமான தண்டனை, மூணு வருஷத்துக்கு சம்பளம் நிப்பாட்டுறது. ஆனா அதுக்கு பிறகு வந்து இவரு பல இடங்கள்ல ப அவர்களோட சகாக்கள் கிட்ட எல்லாம் நிறைய பகிர்ந்திருக்காரு. என்ன பகிர்ந்திருக்காருன்னா, என்ன நான் குற்றம் செஞ்சாலும் யாராலையும் என்னை தொட முடியாது, நான் வாங்குற இப்ப லஞ்ச பணத்துல வந்து பெருமளவு உயர் அதிகாரிகளுக்கு லஞ்சமா கொடுக்குறேன், பங்கு கொடுக்குறேன் அப்படின்னு திமிர்த்தனமா பேசிட்டும் சுத்திட்டு இருந்திருக்காரு இந்த யோகியமா சங்கிப்பைய முன்னாள் டிஎஸ்பி சுந்தர்ராஜன் சுந்தரேசன். அதுவும் யாருக்கு இவர் லஞ்ச பணத்தை பங்கா கொடுத்துட்டுதா சொல்லியிருக்காரு அப்படின்னா, இணை ஆணையர் அலுவலகத்துக்கும் ஜேசி சவுத்துக்கும் உளவுத்துறை அதிகாரிகளுக்கும் லஞ்ச பணத்துல பங்கு தந்ததா இவர் காலரை தூக்கி விட்டுட்டு தன்னை என்ன தன்னை யாராலையும் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு தௌலத்தா சுத்திட்டு இருந்திருக்காரு. அப்போ நமக்கு இந்த இதை அதோட கனெக்ட் பண்ணும்போது புரியுது இவர் ஏன் சஸ்பென்ஷன் ஆகல, வெறும் சம்பள உயர்வு மட்டும் மூணு ஆண்டுகளுக்கு நிறுத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு. அப்போ சஸ்பென்ஷன் ஆகாம இருக்கவும் உயர் அதிகாரிகளுக்கு இவரு நல்லா செழிப்பா கவனிச்சிருப்பாரு போல. அதனால இவரை அப்ப இருபத்தி நாலு குற்றங்கள் நிரூபிக்க சந்தேகத்திற்கிடமின்றி நிரூபிக்கப்பட்டிருந்தாலும் இவரு தண்டனை பெறல, சஸ்பென்ஷன் ஆகல அப்படிங்கிறதான் உண்மை. இப்ப அந்த சஸ்பென்ஷன் ரெண்டாயிரத்தி எட்டுலேயே சஸ்பெண்ட் ஆக வேண்டிய ஒருத்தன் இப்ப சஸ்பென்ஷன் ஆயிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வரவேற்க வேண்டிய விஷயம் தான். இதுல கூத்து காமெடி என்ன அப்படின்னா, இந்த சுந்தரேசன் வந்து பெரிய யோக்கியவான் மாதிரி சங்கிகளோட சகவாசம் வச்சுக்கிட்டு இருக்கிற இந்த சங்கிப்பைய வந்து இங்க நான் வந்து பெரிய நேர்மையாளன், டேவிட்சன் ஆத ஆசீர்வாதம் இப்படி பண்றார், செந்தில்வேலன் இப்படி பண்றார், கையை இப்படி நீட்டி இப்படி மடக்க சொன்னார், பெரிய யோக்கியம், இதெல்லாம் வாயில வந்துரும். யோகியன் வந்து வெளியில இந்த மாதிரி பேசினாலும் பரவாயில்ல, பஞ்சாயத்து தலைவர் முதல் கொண்டு, கஞ்சா விற்கிறவங்க முதல் கொண்டு, ரோட்ல இட்லி கடை போடுறவங்க முதல் கொண்டு பொறுக்கி தின்னுட்டு இங்க வந்து என்ன நான் நேர்மையா நின்னுகிட்டு இருந்தா அந்த விரலை காட்டி இப்படி மடக்க சொன்னாங்க அப்படின்னு உயரதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்து சஸ்பென்ஷன்ல இருந்து தப்பிச்சேன்னு பெருமை பீத்தன வரைக்கும் பண்ணிட்டு இவர் பெரிய யோகியவான் மாதிரி வெளியில பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துறது, அதுவே அவங்களோட டிபார்ட்மெண்ட் ரூல் படி தப்பு. உயர் அதிகாரிகளை பொதுவெளியில குற்றம் சாட்டுறதும் தப்பு. இதுலயும் நாம இன்னொன்னு இன்னொன்னு இதுல நம்ம என்ன கவனிக்கணும் அப்படின்னா, இந்த அண்ணாமலையும் ஆடு மேய்க்கிற பயிலும் இந்த எச் ராஜாவும் உள்ள வந்ததையே நம்ம கவனிக்கணும். அதுக்கு பின்னாடி இந்த சுந்தரேசன் சங்கிப்பைய குற்றஞ்சாட்டுற டேவிட்சன் ஆதரவு ஆசீர்வாதமோ ஏடிஜிபி டேவிட்சன் ஆச ஆசீர்வாதம் யாரு, சட்ட ஒழுங்கு ஏடிஜிபி, அதுக்கப்புறம் உளவுத்துறை தலைவர் செந்தில்வேலன், இவங்க ரெண்டு பேரையும் இந்த சுந்தரேசன் குற்றம் சாட்டுறாரு. அப்ப நாம இந்த இதை இன்னும் கொஞ்சம் உற்று நோக்க வேண்டியதா இருக்கு. இன்னும் கொஞ்சம் மாசங்களுக்கு முன்னாடி, வருஷங்கள் கூட ஆயிருக்கும்னு நினைக்கிறேன், இந்த அண்ணாமலை, இந்த சவுக்கு சங்கர் புரோக்கர் பையன், மாமா பையன், இந்த நாம் தமிழர் கும்பல்லாம் கூட சேர்ந்து நினைக்கிறேன், மொத்த சங்கி கும்பலும் டேவிட்சன் ஆதர ஆசீர்வாதத்தை குறி வச்சு இவர் அதை பண்றார், இதை பண்றார், இதை ஊழல் பண்ணிட்டார், அதை பண்ணிட்டார், திமுகவோட இவர் பெரிய சப்போர்ட்டரா இருக்காரு, இல்ல அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்றாருன்னு டேவிட்சன் ஆசீர்வாதத்தை குறி வச்சு இந்த மொத்த சங்கி கும்பலும் இயங்குச்சு. அப்பவும் இந்த அண்ணாமலையும் இயங்குனா ஆடுமைக்கிற பயலோ இந்த சங்கி எச் ராஜா பயலும் குறி வச்சு டேவிட்சன் ஆதர ஆசீர்வாதத்தை டார்கெட் பண்ணி அடிக்க முயற்சி பண்ணாங்க. மறுபடியும் அதே டேவிட்சன் ஆசீர்வாதத்தை இந்த செந்தில் இந்த சுந்தரேசன் அப்படிங்கிற சங்கி பயலை வச்சு டார்கெட் பண்ணி அட்டாக் பண்றாங்க. இதுக்கு பின்னாடி டேவிட்சன் ஆசீர்வாதத்தை அங்கிருந்து தூக்கணும், அந்த இடத்துல இருந்து தூக்கணுங்கிற ஏதோ ஒரு மிகப்பெரிய தேவை வந்து இந்த ஒட்டுமொத்த சங்கி பயல்களுக்கும் இருக்கு. அதை அரசு கவனத்துல கொண்டு எதுக்கு டேவிட்சன் ஆசீர்வாதம் முட்டுக்கட்டையா இருக்காரு, எதுக்காக ஒட்டுமொத்த சங்கி கும்பலும் இவரை எதிர்க்குது அப்படிங்கிறத அரசு கொஞ்சம் கவனிச்சு அவருக்கு உரிய சப்போர்ட்டை கொடுக்கணும் அரசாங்கம். ஏன்னா சங்கி கும்பல் ஒருத்தரை எதிர்க்குது, ஒரு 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 குறிப்பிட்ட நபரை எதிர்க்குது, இல்ல ஒரு குறிப்பிட்ட அதிகாரியை எதிர்க்குது அப்படின்னா அந்த சங்கிகளுக்கு எதிரான செயலை அவர் ஏதோ செய்யறாருனோ அவர் நம்ம மக்களுக்கானவர்னோ. நம்ம நம்ம காவல்துறை அதிகாரிகளை எல்லாம் நேர்மையானவர்கள், இவர் தான் நம்ம ஹீரோலாம் நம்ம சொல்ல வரல. இங்க இங்க அதாவது காந்தியை நம்ம எங்க கொண்டாடுறோம்? கோட்சே சுட்ட புள்ளியில. அதே போல சங்கிகள் எதிர்க்கிற புள்ளியில ஏடிஜிபி ஆசீர்வாதத்தை நாம ஆதரிக்க வேண்டிய தேவை இருக்கு. அதுவும் அரசல் புரசலா நம்ம கேள்விப்பட்ட நேரங்கள்ல பல நேரங்கள்ல மக்களோட பிரச்சனைகளை இல்ல சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளை என்ன அதனோட இன்டென்ஸான பிரச்சனை ப்ராப்ளம் அப்படிங்கிறத காது கொடுத்து கேட்கக்கூடியவர் ஏடிஜிபி டேவிட்சன் ஆசீர்வாதம் அப்படின்னு பலர் சொல்லி நாம கேள்விப்பட்டிருக்கோம். அதனாலையும் கூட இந்த இந்த சங்கிகளுக்கு இவர் முட்டுக்கட்டையா எந்த விஷயத்துல இருக்காருன்னு நமக்கு புரியல. அதனாலையும் இந்த சுந்தரேசனை பகடக்காயா வச்சுக்கிட்டு டார்கெட் பண்ணி அவங்க ரெண்டு பேரையும் டா அந்த இடத்துல இருந்து தூக்க சங்கி கும்பல் ஒட்டுமொத்தமா வேலை செய்யுது. அதுவும் இந்த சுந்தரேசன் வெளியிட்ட அந்த ஓலிமர் சேனல் வீடியோ வெளியிட்டான் இல்லையா, அந்த அந்த வீடியோவை பாருங்க. அழகா பின்னாடி இந்த பிளான் போட்டாங்க முன்னாடியே இவங்க. நான் இன்னைக்கு நம்ம ஒரு ஷூட் வச்சிருவோம், நீங்க வந்துருங்க, நீங்க பேமெண்ட் வாங்கிடுங்க, கம்ப்ளீட்டா நம்மள போட்டோ ஷூட் பண்ணி வீடியோ எடுத்து ப்ரொமோட் பண்ணி அந்த பிரச்சனை முடிகிற வரைக்கும் நமக்கு டெக்னிக்கலா மீடியா டீமா நீங்க செயல்படுங்க அப்படின்னு இந்த யோகியன் சங்கிப்பைய சுந்தரேசன் வந்து பேசியிருப்பார் போல பாலிமர் கிட்ட, அந்த ஓலிமர் கிட்ட. அந்த ஓலிமர்காரன் அழகா நீங்க நடங்க சார், இப்படி நடங்க சார், முன்னாடி நாங்க பின்னாடி பேக் ஷாட் எடுத்துக்கிறோம், அப்படியே பின்னாடி உங்க புடனி வரைக்கும் அப்படியே ஜூம் வந்து அப்புறம் முன்னா பின்னாடி வந்துருவோம், அதுக்கப்புறம் முன்னாடி இருந்து எடுப்போம். அப்படியே நீங்க கேஷுவலா எங்கேயும் பார்க்காம நீங்க அப்படியே கால் வலிக்க பல நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் நடந்து வர மாதிரியே நீங்க நடந்து வரணும் சார். இடையில இடையில நாங்களே ரெண்டு பேரை செட் பண்ணிக்கிறோம், வந்து நீங்க நடந்து போறீங்களேன்னு ரெண்டு பேர் கேட்பாங்க, வண்டி வண்டியில டிராப் பண்ணிட்டோமான்னு கேட்பாங்க, அதையும் நம்ம அப்படியே ஆட் பண்ணிப்போம் சார் அப்படின்னு பக்காவா ஷூட் பண்ணி எடிட் பண்ணி பேக்ரவுண்ட் மியூசிக்கும் பேக்ரவுண்ட் வாய்ஸ் ஓவரும் கொடுத்து இவனுக்கு ஒரு வீடியோவை ப்ரொமோட் பண்ணி அதை தொடர்ந்து அதை வைரல் ஆக்கி அதை தொடர்ந்து பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி அரசுக்கும் அரசாங்கத்துக்கும் குறிப்பிட்ட ரெண்டு அதிகாரிகளுக்கும் ஏதோ ஒரு சதிவலையை பின்ற வேலையை தொடர்ச்சியா சில ஆண்டுகளாவே இந்த சங்கி கும்பல் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இத அரசு கவனத்துல கொள்ளணும் அப்படிங்கிறதா. இதுக்கு இதை கரெக்டா இவனுங்க ஷூட் பண்றானுங்க, வீடியோ போடுறானுங்க, ப்ரொமோட் பண்றானுங்க. அதை இன்னும் ப்ரொமோட் பண்ற மாதிரி இந்த ஆடு மேய்க்கிற பயலும் இந்த எச்சக்கல ராஜாவும் வந்து ப்ரொமோட் பண்றானுங்கன்னா இந்த விடயங்களை வச்சே நம்ம ரொம்ப தெளிவா இவன் யோகிய இல்லை, இந்த டிஎஸ்பியா இருந்த சுந்தரேசன் அப்படிங்கிற நபர் யோகியவான் கிடையாது அப்படிங்கிற முடிவுக்கு நம்ம வரலாம். இருந்தாலும் நான் பெரிய அப்பா டக்குரு, நான் ஊழலே செஞ்சதில்லை, நான் நேர்மையால, நான் தொங்கிருவன் தொங்கி அப்படின்னு பெரிய வசனம் எல்லாம் பேசும்போது உண்மையிலேயே இவன் தொங்கக்கூடிய அளவுக்கு மானரோசம் உள்ள நபரா அப்படிங்கிறத நம்ம தேட வேண்டியது இருக்கு இல்லையா? அப்ப தேடும் போது எவ்வளவு பெரிய அயோக்கிய பைய அதிகார துஷ் துஷ்பிரயோகம் பண்ணி நிரூபிக்கப்பட்டு தண்டனை பெறாமல் இருக்கவும் லஞ்சம் கொடுத்த அயோக்கிய பயல் தான் இந்த சுந்தரேசன் அப்படிங்கிறத நமக்கு தெரியுது. இதுக்கிடையில இந்த யூடியூபுக்கு காசு வாங்கிட்டு பேசுற சில நபர்கள்லாம் வந்து ஆஹ் இந்த நாட்டுல நேர்மையான அதிகாரிகள்லாம் வாழ முடியாது, இருக்க முடியாது, பணி செய்ய முடியாதுன்னு உதாரணத்துக்கு இந்த தமிழ தமிழா பாண்டியன்லாம் இருக்கிற வசனம் பேசிக்கிட்டு சுத்திட்டு இருப்பாங்க. சும்மா காசுக்கு ஏதாவது பேசணும்னு சொல்லிட்டு பொது உளவியல்ல மக்கள் கிட்ட தப்பான நபர்களை ஹீரோவா காட்டுறத முதல்ல நீங்களாம் நிறுத்திக்குங்க கொஞ்சம். என்ன ஏது என்ன அவசரம்? காசு பத்தாயிரம் இருபதாயிரம் கொடுக்குறான்னா போய் எதுல வேணா வாயை வச்சுட்டு எப்படி வேணா பேசிட்டு வந்துடுறதா? எப்படி வேணா எதை நீ சாதகமா பேசணுமா சாதகமா பேசிடுவோம், திட்டி பேசணுமா திட்டி பேசிடுவோம், ஏத்து பேசணுமா ஏத்து பேசிடுவோம். எதுக்கு இருக்கிற நீங்க போய் பேசுங்க, காசு சம்பாதிங்க. எதுக்கு இருக்கிற உண்மையை சொல்லிட்டு அதுல உங்க நிலைப்பாடுன்னு ஒண்ணு எடுங்க. அதை விட்டுட்டு காசு வாங்கிட்டா எவன் என்ன பேச சொன்னாலும் பேசிட வேண்டியது. பொது உளவியல்ல இளைஞர்கள் கிட்ட தப்பான உதாரணத்தை கொண்டு போய் இன்ஜெக்ட் பண்ற வேலையை, கேடுகட்ட வேலையை நிறுத்தணும். இந்த மாதிரியான நபர்கள் நம்ம சங்கி கும்பல் ஒருத்தனுக்கு ஆதரவா வருது அப்படின்னாலே கொஞ்சம் நின்று நிதானமா அவர்களுக்கு அவர்கள் மீதான பார்வையை நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு கேட்கிறோம். சில முற்போக்கான தோழர்கள் இல்ல முற்போக்கு அரசியலை கவனிக்கிற தோழர்கள்லாம் கூட அப்படியே டேவிட்சன் ஆத ஆசீர்வாதத்தையும் செந்தில் வேலனையும் பெரிய வில்லன் மாதிரி காட்டிட்டு இந்த சுந்தரேசனை பெரிய ஹீரோ மாதிரி பார்க்குற செயல்களில் ஈடுபடுறாங்க. அந்த மாதிரி ஸ்டேட்டஸ் வச்சுக்கிட்டு சுத்துறாங்க. இதெல்லாம் ரொம்ப தவறான செயல். எதையும் ஆய்ந்து ஆஹ் விவரித்து நாம ஒரு முடிவுக்கு வரணும் அப்படிங்கிறதான் இந்த பதிவின் மூலமா சொல்ல வரோம். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா.